பெத்தவங்க செஞ்ச புண்ணியம்தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப வசந்தா.
இந்த திண்டுக்கல் மாநகராட்சியில 4 கோடி 66 லட்சம் முறைகேடு நடந்திருக்குது. நீங்க இங்கதான் மாநகராட்சி இருக்குது, இதான் ஊழல் புரிஞ்ச இடம். பரவாயில்ல, அண்ணன் கரெக்டான இடத்துல தான் போட்டிருக்காரு. ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாது இல்ல, அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. 4 கோடி 66 லட்சம் இந்த மாநகராட்சி இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை சுருட்டிய மாநகராட்சி இந்த திண்டுக்கல் மாநகராட்சி. இன்னைக்கு மக்கள் எதுக்காக வரி கட்டுறாங்க? நல்ல குடிநீர் கொடுக்கணும், நல்ல சாவரிசி கொடுக்கணும், கழிவு நீர் வெளியேற்றணும், தெருவுக்கு நல்லா இருக்கணும், எங்க சுகாதாரமா இருக்கணும், குப்பையெல்லாம் நல்லா அள்ளணும். இதுக்காக கஷ்டப்பட்டு வரி கட்டுனா.